Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தமிழகத்தில் இன்று பத்து மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலையில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. திருப்பத்தூர், வேலூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களிலும் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர் உட்பட பத்தொன்பது மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், இந்த மழை தொடர்பான விவரங்கள்.
வணக்கம். தென்னிந்திய பகுதிகளுக்கு மேல ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழல் சுழற்சி மற்றும் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு மேல ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருவதனால இன்று பத்து மாவட்டங்களுக்கு மேல் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்களில் மற்றும் அது மட்டும் இல்லாம புதுவை மற்றும் பல்வேறு பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழகத்தில் பொறுத்தவரை இயல்பை விட கூடுதலான சில இடங்கள்ல அந்த வெப்பம் அதிகமாக இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தெற்கு அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி இருக்கும் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது கடலோர பகுதிகளில் அதிக மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. நேற்றைய தினம் கரை கரையை கடக்குள்ள நிலையில தமிழகத்தில் உள் மாவட்டங்களுக்கு மழையின் அளவு என்பது கூடுதலாக இருக்கும் என்று நமக்கு பிரத்யேக பேட்டி அளித்த தனியார் வழி ஆய்வாளர் தெரிவித்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நாளைய தினம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சிராப்பள்ளி ஆகிய பகுதிகளில் மழைக்கான அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த மழை நேரங்கள்ல பாத்தீங்கன்னா கூடுதலாக தரையின் காற்று அளவு அதிகமாக இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல காற்றின் வேகம் என்பது இருக்கும் என்று கூறப்படுகிறது. குறிப்பா கடலுக்கு செல்லக்கூடிய மீனவர்கள் சற்று கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. ஏனென்றால் கடல் கடற்கரை பகுதிகளில் ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்துல காற்றின் வேகம் இருப்பதாகவும் வங்கக்கடல் பகுதிகளில் அறுபது கிலோமீட்டருக்கு வேகமான காற்று வீசக்கூடும் என்று தெரிவிச்சிருக்காங்க. இதனால மீனவர்களும் கடற்கரைக்கு செல்ல வேண்டாம், கடலுக்குள் இறங்கி மீன் பிடிக்க வேண்டாம் என்று தெரிவிச்சிருக்காங்க. பல்வேறு பகுதிகளில் தற்போதைய சூழல் பார்த்தீங்கன்னா மேகம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதாகவும் அது மட்டும் இல்லாம சில இடங்கள்ல கூடுதலான வெப்பம் இருப்பதாகவும் தெரியப்படுகிறது. குறிப்பா உள் மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.